எல்லா விதமான லக்ஸரி ஃபர்னிச்சர்ஸ் வந்து அஃபோர்டபுள் பிரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. குவாலிட்டி எப்படி இருக்கும், பிரைசிங் எப்படி இருக்கும்,
நம்ம சேனல்ஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வந்து நம்ம வச்சிருக்கோம். யூஸ் பண்ற வுட்டுக்கு டென் இயர்ஸ் வாரண்டி இருக்கு சார். இதில் நீங்க எகிரி குதிச்சா கூட பாத்தீங்கன்னா உள்ள இறங்காது ஃபோம்ஸ். உங்களுக்கு திவான் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். லான்ச்சரை ஈஸியாக பெட்டாகவும் யூஸ் பண்ணலாம் சார். நம்ம வீட்டுக்கே வந்து நாங்களே அளவெடுத்து சைஸ் கஸ்டமைஸ் பண்ணி தரோம் சார். ரெஸ்டிங் பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. எல்லா மெக்கானிக்ஸுக்கும் ஃபைவ் இயர்ஸ் வந்து வாரண்டி இருக்கு. Zigzag spring super soft foam தான் யூஸ் பண்ணிருக்கோம். வாரண்டி எதனா ஆனாலுமே சரி நம்ம டோர் ஸ்டெப் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம் சார். சப்போஸ் வுட்டுக்கு எதனா டேமேஜ் ஆச்சு அப்படின்னா புது செட்டை கூட மாற்றி கொடுத்துருவோம் சார். உட்காரும் போதே அந்த ஆக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஃப்ரீயாகவே வந்து ஃபைவ் இயர்ஸில் பண்ணி கொடுக்கலாம் சார். டூ சீட்டர் வித் லான்ச்சரோட பார்த்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல பண்ணி தரோம் சார். ஸ்பெஷல் ப்ரைஸாக தேர்ட்டி தௌசண்ட்ல three plus one plus one பண்ணி தரோம் சார். நம்ம யூடியூப் ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட்ல த்ரீ பிளஸ் டூ பண்ணி தரலாம் sir. Tilting head support, back சப்போர்ட்ல அந்த குல்டிங் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும் சார் உங்களுக்கு. ஸோ ஒரு மரம் கூட இல்லை டீக்குட் மிக்சிங் இருக்காது. கார்பெண்டர் கூட்டம் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓப்பன் கிரைன்ஸ் நீங்கள் லைவாக பார்க்கலாம் சார். டென் இயர்ஸ் வாரண்டி ஃபோம்க்கு இருக்கு, வுட்டுக்கும் டென் இயர்ஸ் வாரண்டி இருக்கு. பத்து வருஷத்துல மரத்துக்கு எதாவது ஆனாலும் பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துடலாம் சார்.
வீடியோ சொல்லிட்டு பேச்சு மாற மாட்டீங்க.
கண்டிப்பாக மாற மாட்டோம். பில்லே கூட எழுதி கொடுத்துறேன் சார். நம்ம டீ குட் சொல்றதுல டீ குட் இருக்கும் சார். ஓ குட் சொன்னால் ஓ குட் இருக்கும். நம்ம மிக்சிங் பண்ணி சேல் பண்ண மாட்டோம். ஃபுல் ஃப்ரேமே உட்ல தான் வரும் உங்களுக்கு. பேக் வந்து டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. பார்க்க வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும் காட்டு உங்களுக்கு. இது வந்து பியூர் டீ குட்ல தான் பண்ணுறோம் சார். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிநாடு காட் சார். எவ்வளோ திங்ஸ்னாலும் உள்ள வந்து நீங்கள் லோட் பண்ணலாம். மேட்ரஸோடவே நீங்கள் ரொம்ப லிஃப்ட் பண்ணலாம் சார். வந்து ஈஸியாக இருக்கும் நீங்கள் லிஃப்ட் பண்ணுறது. கிங் சைஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல கொடுக்கலாம் சார். பிளைவுட்ல பண்ணிட்டு படாக்குன்னு வாங்க, நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணல. இதுதான் வந்து இருக்கிறதுல ரொம்ப ஹெவியாக இருக்கும். மற்ற பிளைவுட்ல வார்னிஷ் போட மாட்டாங்க. இந்த பிளைவுட்ல ஃபுல் வார்னிஷோடவே இருக்கும்.
இஎம்ஐலையுமே வாங்கிக்கலாம். சென்னை ஃபுல்லாக வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம videoshop சேனலில் ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்ணுறதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Mugappair Eastல இருக்கிற furn decors அப்படின்ற ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு luxury furniture ஷோரூம் தான் வந்திருக்கோம். எல்லா விதமான லக்ஸரி ஃபர்னிச்சர்ஸ் வந்து ரொம்பவே ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம இங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட நிறைய கிளியரன்ஸ் சேல் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய எக்ஸ்க்ளூசிவான நியூ டிசைன்ஸுமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பத்தி ஒரு உங்களுக்கு வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இங்க வந்து நீங்க furniture வாங்குனீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவோட ஸ்கிரீன்ஷாட் இல்ல நம்ம சேனலோட பேரை வந்து நீங்க மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்டான பிரைஸ் அண்ட் பெஸ்டான ஆஃபர்ஸ்ல வந்து கொடுப்பாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இந்த ஷாப்போட மேனேஜர் இருக்காரு. ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். என் பேர் வந்து முகுந்தன். நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா furn decors, Mugappair ஈஸ்டில் இருக்குது. நியர்பை பார்த்தீங்கன்னா சஞ்சீவனா ஹாஸ்பிட்டல், கிராண்ட் ஸ்வீட்ஸ் வந்து நம்ம நியர்பை இருக்குது.
இப்போ நம்மளோட furniture ஷோரூமில் என்னென்னலாம் கிடைக்கும்,
அப்புல்ஸ்ட்ரி சோஃபாஸ் பண்ணுறோம், உடன் சோஃபாஸ் பண்ணுறோம், உடன் கார்ட்ஸ் பண்ணுறோம், உடன் டைனிங் டேபிள்ஸ் பண்ணுறோம். நம்ம ப்ளஸ் office furniture நம்ம பண்ணுறோம்.
குவாலிட்டி எப்படி இருக்கும், ப்ரைஸிங் எப்படி இருக்கும், நம்ம சேனலுக்கு ஏதாவது ஆஃபர் வச்சுருக்கீங்களா?
கண்டிப்பாக furniture பொறுத்த வரைக்கும் எல்லாமே குவாலிட்டி ஃபர்னிச்சர்ஸ் தான் பண்ணுறோம்.
ஓகே,
ப்ரீமியமாகவே இருக்கும் உங்களுக்கு. நம்ம சேனல்ஸ்க்குன்னு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வந்து நம்ம வச்சிருக்கோம். ப்ரீமியம் செக்மெண்ட்டில் நல்ல ப்ரைஸிங் வந்து நம்ம பண்ணி தருவோம்
இப்போ ஓகே, ப்ரீமியம் குவாலிட்டியான ஃபர்னிச்சர்ஸ் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கும்.
கண்டிப்பாக சார்.
ஓகே, சூப்பர். டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு கார்னர் சோஃபா பார்க்க போகிறோம் சார். இந்த மாடல் வந்து வெர்னா கார்னர் மாடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சீட்டர், ஒரு சிங்கிள், ஒரு கார்னர் வித் டூ சீட்டர் வரும். மொத்தம் five seater with corner. Corner பார்த்தீங்கன்னா ரெகுலர் கார்னர் விட உங்களுக்கு இந்த ஸ்பேசியஸாக கொடுத்துருப்பாங்க. ஸோ கார்னர்லுமே உங்க ஒரு ஆள் வந்து ஈஸியாக நீங்கள் உட்காரத்துக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வித் நீங்கள் திவான் மாதிரியும் இந்த கார்னர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த ரொம்ப ஸ்பேசியஸ் கார்னர் உங்களுக்கு. இதில் யூஸ் பண்ணுற ஃபோம் எல்லாமே பார்த்தீங்கன்னா டியூரோ ஃபிளெக்ஸில் சூப்பர் சாஃப்ட் ஃபோம் தான் யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ண ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா மைக்ரோ சாஃப்ட் ஃபேப்ரிக் உங்களுக்கு. அதனால ஈஸியாக நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக நீங்கள் வைப் பண்ணுறதுக்கும் ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு.
ஒரு வெட் கிளாத் வச்சு ஈஸியாக வைப் பண்ணிக்கலாம்.
ஈஸியாக வந்து வைப் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதில்
ஓகே, பார்க்குறதுக்கே லக்ஸரியாக இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன சார் வரும்?
இது நீங்கள் ஆஸ் யூஷுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் சார். இது நம்ம இந்த யூடியூப் ஸ்பெஷல் ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பண்ணி தரோம் சார். வித் ஃபேப்ரிக் கலர் ஆப்ஷனோட பண்ணி தரோம் சார்.
வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் சார். வித் மெட்டல் லெக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபைபர் லெக் கிடையாது சார். கம்ப்ளீட் மெட்டல் லெக் உங்களுக்கு வித் கோல்டு கோட்டிங் இருக்கு. இதில் ரோஸ் கோல்டிங் கோட்டிங்லையும் நம்ம லெக்ஸ் வந்து பண்ணி தரோம். வித் எல்லாத்துலேயும் உங்களுக்கு குல்ட்டிங்கும் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் சார் பார்க்க.
இதுக்கெல்லாம் வாரண்டி எல்லாம் இருக்கா?
கண்டிப்பாக சார். இங்கே உள்ள யூஸ் பண்ணுற வுட்டுக்கு டென் இயர்ஸ் வாரண்டி இருக்குது சார். ஃபோமு வித் ஸ்டிச்சுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி தரும் சார். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்வோ லாஞ்சர் சார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே டூ சீட்டர் ஒரு சிங்கிள் லான்ச்சராகவும் பண்ணலாம். இது த்ரீ ப்ளஸ் லான்ச்சராகவும் பண்ணலாம் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற ஃபோம் எல்லாமே சூப்பர் சாஃப்ட் ஃபோம் சார் உங்களுக்கு. இது லக்ஸரி ஃபோம் தான் யூஸ் பண்ணுறோம். பேக் சப்போர்ட் வந்து கம்ப்ளீட் ரெக்ரான் ஃபோம் உங்களுக்கு. உள்ள யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நார்மல் காட்டன் பெல்ட் இல்லை சார். கம்ப்ளீட் வந்து ஜிக்ஸாக் ஸ்ப்ரிங். இதில் நீங்கள் எகிரி குதிச்சா கூட பார்த்தீங்கன்னா உள்ள இறங்காத ஃபோம்ஸ் உங்களுக்கு. ஜிக்ஸாக் ஸ்ப்ரிங்கால உங்க சப்போர்ட்டிங் ரொம்ப நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ரா டியூரபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். உங்க லான்ச்சர் வந்து சார் திவான் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். லான்ச்சரை ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும் திவான் மாதிரி. வித் அதே நீங்க பெட்டா யூஸ் பண்ணாலும் ரொம்ப ஈஸியா பெட்டாவும் யூஸ் பண்ணலாம் சார். வித் கலர் ஆப்ஷனோட பாத்தீங்கன்னா நம்ம ஷோரூம் பிரைஸ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் சார். இப்போ நம்ம ஆஃபர்ல பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ தௌசண்ட்க்கு வித் ஃபேப்ரிக் கலர் ஆப்ஷனோட பண்ணி தரோம் சார். சார் இந்த மாடல் பாத்தீங்கன்னா கிராண்ட் கார்னர் சார் உங்களுக்கு. Two seater corner single two seater வரும். ஆம் சப்போர்ட்ல உங்களுக்கு ஒரு உடன் வட்டா கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்க டீ காஃபி வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிங்கா இருக்கும். வித் ஆம் சப்போர்ட்டுக்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா சீட்டிங் வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபோம் தான் சார். ஜிக்ஸாக் ஸ்ப்ரிங் போர்ட் பண்ற சோஃபா தான். பேக் வந்து ரெக்ரான் வரும். சீட்டிங் கம்ஃபர்ட் ரொம்ப உங்களுக்கு லக்ஸரியா ஒரு த்ரீ இன்ச்சஸ் ஃபோர் இன்ச்சஸ் உள்ள போவீங்க சீட்டு. அதுக்கப்புறம் நீங்க பேக் ரிலாக்ஸ் ஆகும்போது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்கா இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நமக்கு five seater with corner sir. Forty five thousand regular price. Video shop கஸ்டமருக்காக மட்டுமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இந்த ஃபுல் கார்னர் பண்ணி தரலாம் சார். வித் கலர் ஆப்ஷனோட பண்ணி தரோம். நம்ம வீட்டுக்கே வந்து நாங்களே அளவெடுத்து சைஸ் கஸ்டமைஸ் பண்ணி தரோம் சார். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்டிசி மாடல் ரெக்லைனர் சார். இல்ல த்ரீ பிளஸ் டூ வரும் உங்களுக்கு. ரெக்லைனர் பார்த்தீங்கன்னா இது மேனுவல் ரெக்லைனர் மாடல். ஈஸியாக லிவர் புல் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரெஸ்டிங் பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ பேக் கம்ஃபர்ட்டும் நல்லா இருக்கும், சீட் கம்ஃபர்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இதை யூஸ் பண்ற மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்வேட் கலெக்ஷன் ஃபேப்ரிக் தான் சார் யூஸ் பண்றோம். வித் ஃபேப்ரிக் கஸ்டமைஸ் நமக்கு இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இப்போ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கலர்ஸ் கிட்ட நம்ம கிட்ட கேட்லாக்ஸ் இருக்கு சார். ஃபோம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட் ஃபோம் தான் யூஸ் பண்றோம். பேக் வந்து கம்ப்ளீட் வந்து ரெக்ரான் தான். நம்ம யூஸ் பண்ற எல்லா மெக்கானிக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து வாரண்டி இருக்கு சார். எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வரும் சார் உங்களுக்கு தனியாக சேல் பண்ணும்போது. இப்போ நம்ம ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டர் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் பண்ணி தரோம். டூ சீட்டர் வந்து தேர்ட்டி தௌசண்ட் பண்ணி தரோம் சார். ஸோ செவன்ட்டி தௌசண்ட்ல நம்ம த்ரீ பிளஸ் டூ பண்ணி தரலாம் சார். ஃபைவ் சீட்டர் எடுக்கும் போது நீங்க இந்த த்ரீ சீட்டர்ல டூ ரெக்லைனர்ஸ் வரும், டூ சீட்டர்ல டூ சைடுமே வந்து போத் சைடு ரெக்லைனர் வரும் உங்களுக்கு. டூ சீட் ரெக்லைனர் பார்த்தீங்கன்னா நமக்கு சிங்கிள் சீட் ரெக்லைனரும் பண்ணி தரலாம். சிங்கிள் சீட் ரெக்லைனர் மேனுவல் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் நம்ம பண்ணி தரோம் சார். இதே மாடலில் நமக்கு மோட்டரைஸ் வேணும்னா பார்த்தீங்கன்னா ஒரு six thousand extra sir. Twenty four தௌசண்ட்ல motorise recliner பண்ணி கொடுக்கலாம். மோட்டரைஸ் ரெக்லைனருக்கும் நமக்கு ஃபைவ் இயர்ஸ் வந்து வாரண்டி இருக்கு சார். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம Italia three plus two model உங்களுக்கு. இதில் நம்ம யூஸ் பண்ற ஃபோம் பார்த்தீங்கன்னா நீங்க forty density hard foam use பண்ணிருக்கோம். இதில் நீங்க சாஃப்ட் ஃபோம் மாற்றணும்னா சாஃப்ட் ஃபோம் மாற்றி கொடுக்கலாம். இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா சீட் பேக் எல்லாமே குல்டிங் மாடல்ல இருக்கும். வித் வந்து லெதர் ரேட் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அதனால இங்க மெயின்டெனன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். நார்மல் ஒயிட் கிளாத் வச்சு வாட்டர் வச்சு நீங்க க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரீமியம் செக்மெண்ட் தான் சார் உங்களுக்கு. Three plus two with metal legs தான் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ லெக்கோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. Fifty five thousand sir. YouTube ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா சேம் கிளியரிங் சேல பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் பண்ணி தரோம் sir. Same piece clearing sale எடுத்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட்ல பண்ணி கொடுத்துடலாம் சார். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம கிளியரிங் சேல்ல இருக்கு. Sandro model sofa three seater ரெண்டு சிங்கிள் சீட்டராகவே கொடுத்துருப்போம். ஸோ அதனால உங்களுக்கு ஆம் சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இண்டிவிஜுவலாக உட்காரும் போது உங்களுக்கு பேக் ரெக்ரான் ஃபில் சீட்ல யூஸ் பண்ற சூப்பர் சாஃப்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து குவாலிட்டியா இருக்கும் சார். ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வரும் சார். ஸ்பெஷல் கிளியரிங் சேல் ஆஃபர்ல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் பண்ணி தரோம் sir. Three plus one plus one Y model three plus two model இது நியூ ஆஃபர்லேயே இருக்கு. ஃபேப்ரிக் கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்கலாம். இதுலயே உங்களுக்கு பேக் சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சீட் சப்போர்ட் உங்களுக்கு நல்லா கன்வீனியன்டா இருக்கும் சார். இதுல நாங்க பார்த்தீங்கன்னா மெட்டல் லெக் தான் யூஸ் பண்ணிருக்கோம். இதுல நீங்க கிளீனிங் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் sir. Five inch metal leg இது. ரோபோ இருந்தாலும் க்ளீன் பண்ணலாம், நார்மலா வைப் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். Actual set forty five thousand sir. இப்போ நம்ம யூடியூப் ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் பண்ணி தரோம் sir. Three plus two premium segment தான். ஜிக்ஸாக் ஸ்ப்ரிங் சூப்பர் சாஃப்ட் ஃபோம் தான் யூஸ் பண்ணிருக்கோம். பேக்ல வந்து ரெக்ரான் சாஃப்ட் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுவும் நீங்க வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட தான் பண்றோம். வுட் வந்து பாத்தீங்கன்னா டென் இயர்ஸ் வந்து வுட்டுக்கு வாரண்டி இருக்கு சார். வாரண்டி எதனா ஆனாலுமே சரி நம்ம டோர் ஸ்டெப் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம் சார். சப்போஸ் வுட்டுக்கு எதனா டேமேஜ் ஆச்சு அப்படின்னா புது செட்டை கூட மாத்தி கொடுத்துருவோம் சார். ஸ்டிச்சஸ் எதனா இருந்ததுன்னா நாங்க வந்து வீட்டில் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் சார். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நமக்கு ரோலெக்ஸ் கார்னர் சார் உங்களுக்கு. ரொம்ப பிரீமியம் செட்டு. இப்போ மார்க்கெட்லயே ரொம்ப நல்லா போற செட்டு தான் அது. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் லெக் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஃபைவ் இன்ச் மெட்டல் லெக் உங்களுக்கு. சீட்டிங் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் சூப்பர் சாஃப்ட் சார். நீங்க உட்காரும் போதே அந்த ஆக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பேக் வந்து கம்ப்ளீட் ரெக்ரான் சப்போர்ட் சார். நீங்க ஹெட் சப்போர்ட் வரைக்கும் இந்த ரெக்ரான் வந்து உங்களுக்கு கவர் ஆகும் உங்களுக்கு. ஸோ நீங்க ஹேம் சப்போர்ட் வந்து பெரிய ஹேம் சப்போர்ட் வித் வந்து கூல்டிங் டிசைன்ஸ் போட்டிருப்பாங்க. மெட்டல்ஸ் வந்து அக்சசரிஸ் இருக்கும். ஸோ செட்டே வந்து ரொம்ப பிரீமியமா இருக்கும் சார். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஆக்சுவல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா sixty five thousand sir. Forty five தௌசண்ட்ல இந்த மாடல் வந்து பண்ணி கொடுக்கலாம் சார். வித் ஃபேப்ரிக் கஸ்டமைஸோட பண்ணி கொடுக்கலாம் சார். புதுசாவே செஞ்சு கொடுக்குற சார். வித் கலர் கஸ்டமைஸோட இருக்கு. மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் கலர்ஸ் நம்ம கிட்ட வந்து கஸ்டமைஸ் இருக்கு. ஃபோம் வந்து ஷாகிங் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஃபோம் சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம் சார். உட்ல எனி சர்வீஸா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டென் இயர்ஸ் வாரண்டி இருக்கு உட்டுக்கு, அதுவும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் சார். இது பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ்ல எனி உங்களுக்கு குறை இருந்தாலும் ஸ்டிச்சஸும் சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம் சார். ஸோ ஃபோமு வுட்டு ஸ்டிச் மூணுக்கும் கம்ப்ளீட் வாரண்டி இருக்கு. வாரண்டி பீரியட்ல நீங்க எந்த காசுமே பே பண்ண வேணாம். ஃபோம்ல என்ன ஷாகிங் இருந்தாலும் நம்மளே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம்.
ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஃப்ரீயாகவே வந்து ஃபைவ் இயர்ஸில் பண்ணி கொடுக்கலாம் சார். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியோ லான்ச்சர் சார். இது நீங்கள் ஒரு டூ சீட்டர் வித் லான்ச்சர் உங்களுக்கு. இது உங்களுக்கு ஹேம் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சீட்டிங் ரொம்ப நல்லா இருக்கும். பேக் சப்போர்ட்டும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு காம்பேக்ட் மாடல் சார். இது ரொம்ப ஸ்பேஸ் வந்து உங்க உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கும். இது திவான் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேம் சப்போர்ட் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும். ஹேம் வெளியும் வெளியே எதுவும் தெரியாது. கிளியரிங் சேல் ஆஃபர்ல இருக்கு சார். சேம் பீஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா as usual price forty thousand sir. Two seater with லான்ச்சரோட பார்த்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல பண்ணி தரோம் சார். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நமக்கு Pluto model sir. Three plus one plus one வரும். சீட்டிங்ல எக்ஸ்ட்ரா சாஃப்ட் ஃபோம் யூஸ் பண்ணிருப்போம் சார். அதனால நீங்க சீட்டிங்ல மோர் கம்ஃபர்ட் இருக்கும். பேக்ல வந்து ரெக்ரான் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது நீங்க ஆஃபீஸ் செட்டப்புக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம ரெசிடென்சி சப்போர்ட்டுக்குமே ரொம்ப கன்வீனியன்டா இருக்கும் சார். இது நம்ம வந்து லெதரேட் ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ணிருக்கோம். கிளீனிங் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் சார் இந்த மாடல். சேம் மாடல் நம்ம வந்து ஃபேப்ரிகேட்லயும் பண்ணி தரலாம், வித் லெதரேட் ஃபேப்ரிக்லயும் பண்ணி தரலாம். இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு சார். லெதர் மாடல்ல பாத்தீங்கன்னா நம்ம ஆஸ்டின் லெதர் யூஸ் பண்றோம். ஸோ இந்த மாதிரி கலர்ஸும் நீங்க வந்து என்ன கலர்ஸ்னாலும் லெதர் மாடல் எடுத்துக்கலாம். ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கலர்ஸ் வந்து ஆப்ஷன் இருக்கு. இதோட ஆக்சுவல் ரேட் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ தௌசண்ட் சார். நம்ம யூடியூப் ஆஃபருக்காக பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் பிரைஸா தேர்ட்டி தௌசண்ட்ல three plus one plus one பண்ணி தரோம் சார். இந்த மாடல் பாத்தீங்கன்னா நம்ம சேலஞ்சர் மாடல் சோஃபா சார். இதுல நீங்க பாத்தீங்கன்னா சீட்டிங் கம்ஃபர்ட்ல உங்களுக்கு டை சப்போர்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் சார். ஹெட் சப்போர்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்ல இருந்து ரைஸ் பண்ணிருப்பாங்க ரெக்ரான. ஸோ அதனால ஹெட் சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். பேக் சப்போர்ட்ல எக்ஸ்ட்ரா ஒரு சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல seating support, back support, hand support மூணுமே ரொம்ப ரிலாக்ஸேஷனா இருக்கும் சார். இது வந்து ஒரு வித்தவுட் ரெக்லைனர் மாடல்ல யூஸ் பண்ற ஒரு சோஃபா சார். ரொம்ப லக்ஸரியா இருக்கும். லாங் டேர்ம் நீங்க உட்காரத்துக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபைவ் ஹவர்ஸ் உட்காரீங்கனாலும் உங்களுக்கு எந்த பேக் பெயின் சப்போர்ட், ஹெட் சப்போர்ட்டுக்கு பெயின் வராது sir. Actual fifty five thousand sir. நம்ம யூடியூப் ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட்ல த்ரீ பிளஸ் டூ பண்ணி தரலாம் சார். வித் கலர் ஆப்ஷனோட பண்ணி தரலாம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நமக்கு புகாட்டி மாடல் சோஃபா சார். குவாலிட்டியான ஃபர்னிச்சர்ல கொஞ்சம் ஹெவி கம்ஃபர்ட் இருக்கும் உங்க மாடல்ல. சைஸ் பார்த்தீங்கன்னா டென் இன்ட்டு எயிட் ஃபீட் வரும். இல்ல டூ சீட்டர் ஒரு கார்னர் வித் ஒரு சிங்கிள் ஒரு two seater, five seater with corner. Corner பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் சைஸ் கார்னர் சார். கார்னர்லயுமே ஒருத்தர் வந்து உட்கார மாதிரி தான் பண்ணிருப்பாங்க. ஸ்டிச்சிங் குல்டிங் வந்து ரொம்ப லக்ஸரினஸா இருக்கும் சார் பார்க்க உங்களுக்கு. வித் ஹெட் சப்போர்ட்டோட இருக்கும். டில்டிங் ஹெட் சப்போர்ட். நீங்க எனி பொசிஷன்ல வந்து நீங்க அந்த டில்டிங் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் நம்ம ஷோரூம் பிரைஸ் சார். நம்ம வித் கலர் ஆப்ஷனோட பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்ல பண்ணி தரலாம் sir. Five seater with corner plus நீங்க ரெண்டு மோடா வரும். வித் கிளாஸ் போட்டு சென்டர் டேபிள் வரும் சார் உங்களுக்கு. எல்லாம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்ல பண்ணி தரோம் சார் நம்ம கஸ்டமருக்காக. சார் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரீசா மாடல் சார். இது three plus two model. Depth வந்து நல்லா இருக்கும் சீட்டிங் டெப்த்ல. அதே மாதிரி ஃபோம் வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபோம் தான் யூஸ் பண்றோம். ரெக்ரான் வில்லேஜ் வந்து கொஞ்சம் ரெகுலர் யூஸ் பண்ற சோஃபாவோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும் சார். அதனால உங்க பேக் சப்போர்ட் வந்து ரொம்ப மோர் கம்ஃபர்ட்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இது உங்களுக்கு ஃபேப்ரிக் கஸ்டமைஸோட நம்ம பண்ணி கொடுக்கலாம். த்ரீ பிளஸ் டூ பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் பிரைஸ் நமக்கு சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் கிட்ட வரும். இப்போ நம்ம ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட்ல three plus two with colour ஆப்ஷனோட பண்ணி தரலாம் சார். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹம்மர் சோஃபா சார். இதுலேயே இங்க ஒரு டூ சீட்டர் ஒரு கார்னர் வித் டூ சீட்டர் வரும். இதுல பார்த்தீங்கன்னா செஸ்டர் மாடல்ல பேக் சப்போர்ட் வரும் சார். பிரீமியம் செக்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. செஸ்டர் மாடல்ல உங்களுக்கு பேக் சப்போர்ட்ல இந்த குல்டிங் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும் சார் உங்களுக்கு. அது வந்து பேக் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க சீட் சூப்பர் சப்போர்ட், ஃபோம் சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. வித் சைட்ல வந்து வுட் வட்டா டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அதுலயே உங்களுக்கு குல்டிங் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு லக்ஸரி பிரீமியம் செட் சார். இது ஆஸ் யூஷுவல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் சார். நம்ம யூடியூப் ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்ல இந்த ஃபுல் கார்னர் பண்ணி தரலாம் சார். வித் கலர் ஆப்ஷனோட எடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் சார் உங்களுக்கு. இதே நீங்க சேம் பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா கிளியரிங் சேல் ஆஃபர்ல தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல கொடுத்துடலாம் சார். சரி, நம்ம வந்து உடன் சோஃபா இப்போ பார்க்கலாம் சார். உடன் சோஃபா பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பியூர் டீ குட் மாடல்ஸ் யூஸ் பண்றோம். சீட்டிங் யூஸ் பண்ற உட்டா இருக்கட்டும், பேக்ல யூஸ் பண்ற உட்டா இருக்கட்டும், ஹேண்டில் செட் எல்லாமே கம்ப்ளீட் டீ குட்லயே இருக்கும் சார். ஒரு மரம் கூட டீ குட் மிக்சிங் இருக்காது. கார்பெண்டர் கூட்டம் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓப்பன் கிரைன்ஸ் நீங்க லைவா பார்க்கலாம் சார். நீங்க இதுலயே நீங்க ஜூம் பண்ணி பாருங்க. ஓப்பன் கிரைன்ஸுமே நீங்க வந்து இந்த நேச்சுரல் கிரைன்ஸ் டைரக்டா இருக்கும் உங்களுக்கு.
பியூர்
Pure pure teak wood sir உங்களுக்கு. இது வந்து நீங்கள் three plus one plus one பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் சார். நம்ம ஷோரூமில் நம்ம ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் பண்ணி கொடுத்துலாம் sir. Three plus one plus one with colour கஸ்டமைஸோட பண்ணி கொடுக்கலாம். ஃபோமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வாரண்டி இருக்குது சார். வுட்டுக்கும் உங்களுக்கு டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்கலாம். ஃபோம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து ஜிப் எடுத்து வாஷ் பண்ணுற மாதிரி தான் சார் போட்டிருப்போம். எல்லாமே மோல்டட் ஃபோம் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால டென் இயர்ஸ் வாரண்டி ஃபோமுக்கு இருக்கு. வுட்டுக்கும் டென் இயர்ஸ் வாரண்டி இருக்கு. பத்து வருஷத்துல மரத்துக்கு எதாவது ஆனாலும் மேஜர் சர்வீஸ்னா வீட்லேயே பண்ணி கொடுத்துடலாம் சார். உடஞ்ச மாதிரி எப்போஸ் ஆச்சுன்னா இல்ல பூச்சி கொட்டுற மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துடலாம் சார். இது அஷூர்டா பில்லை எழுதியே கொடுத்துருவோம்.
வீடியோ சொல்லிட்டு பேச்சு மாற மாட்டீங்க.
கண்டிப்பாக மாற மாட்டோம். பில்லே கூட எழுதி கொடுத்துறேன் சார். பில் போடும் போதே நான் எழுதி கொடுத்துறேன். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நமக்கு கேரளா மாடல் சோஃபா சார். இது வந்து உங்களுக்கு கிளியரிங் சேல் ஆஃபர்ல இருக்கு. Three plus one plus one. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்க ரிமூவல் குஷன் பண்ற மாதிரி தான் சார் இருக்கும். சீட்டிங்கும் வுட்டு, பேக்கும் வுட்டு. இது பார்த்தீங்கன்னா கேரளா ஓக் வுட் சொல்லுவாங்க சார். இது மரம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும் சார். இது குஷனுக்கும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி, வுட்டுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும். இது நம்ம கிளியரிங் சேல் ஆஃபர்ல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் பண்ணி கொடுக்கலாம் sir. Three plus one plus one twenty eight thousand same display piece கொடுக்கலாம். இதுவும் கேரளா மாடல் சோஃபா தான். இது வந்து கடைசல் லெக் சோஃபா உங்களுக்கு ப்ரீமியமா இருக்கும் செட் உங்களுக்கு. ஸோ உங்க பாடி பார்த்தீங்கன்னா நார்மலாக ஸ்ட்ரைட்டாக இருக்கிறத விட கர்வ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால நீங்கள் உடன் சோஃபாலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டோட நீங்கள் உட்கார மாதிரி இருக்கும். இதுல ஆம் சப்போர்ட் கொஞ்சம் நல்லா வித் கொடுத்துருப்பாங்க. இதுவும் நீங்கள் வாஷபிள் குஷன் தான் யூஸ் பண்றோம். இதுவும் three plus one plus one பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் வரும். இப்போ நம்ம யூடியூப் ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் கொடுக்கலாம். பியூர் டீ கூட்ல கேரளா மாடல்ல பேக் சப்போர்ட் மாடலோட கொடுத்துருவோம் சார். சீட்டிங் வந்து ஃபோம் வரும். பேக் வந்து நீங்க டைரக்ட் உட்லயே உட்காரலாம் சார். நீங்க சீட் ஃபோம் பேக் வந்து டைரக்ட் உட்கே சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு முதுகு வந்து ரொம்ப சப்போர்ட்டிங் நல்லா இருக்கும். ஒரு சில இந்த ஏர் சர்க்குலேட்டோட பேக் வேணுன்றதுக்காக ஏர் சர்க்குலேட் இருக்கும். பேக் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பியூர் டேக் வுட் சார். உங்களுக்கு மிக்சிங் எதுவுமே இருக்காது. நம்ம டீ குட் சொல்றதுல டீ குட் இருக்கும் சார். ஓ குட் சொன்னா ஓ குட் இருக்கும். நம்ம மிக்சிங் பண்ணி சேல் பண்ண மாட்டோம். நம்ம கிட்ட ப்ராடக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா பிரீமியம் அண்ட் குவாலிட்டி ஜென்யூனா இருக்கும். நம்ம இதோட ஆக்சுவல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் சார். நம்ம இது யூடியூப் கஸ்டமருக்காக சேம் பீஸ் எடுத்தாங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் பண்ணி கொடுத்துடலாம் சார். சார் நம்ம இப்போ டைனிங் செக்ஷன்ல இருக்கும் சார். வாங்க நம்ம டைனிங் பார்க்கலாம். Glass top with cushion chair model sir. இது இம்போர்ட் மாடல் தான் உங்களுக்கு. இது வந்து இதுல சேர் கம்ஃபர்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். லெதர் மாடல் சேர் தான் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ இதை யூஸ் பண்றதுக்கும் கிளீனிங் பண்ண ரொம்ப கிளாஸ் டாப் ரொம்ப நல்லா இருக்கும். சேர் வந்து ரொம்ப பிரீமியம் மாடல் சேர் தான் கொடுப்போம். இதோட பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்ம thirty five thousand sir actual price. இப்போ பிரைசிங் பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல பண்ணி தரலாம் சார். ஒன் பிளஸ் ஃபோர் ஒரு டேபிள் நாலு சேர் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும் சார். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒயிட் கிளாஸ் சார். உங்களுக்கு மார்பிள் மாதிரியே டிசைன் இருக்கும். இது வந்து ஆனால் கிளாஸ் டாப் தான். இதுவும் லக்ஸரி சேர்ஸ் யூஸ் பண்ணிருப்பாங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட் பண்ணி தரோம் சார். பாப்பி டைனிங் சார். இது பியூர் வுட்லயே இருக்கும். டேபிளும் வுட் தான், சேருமே ஃபுல் வுட் தான் உங்களுக்கு. மேல மட்டும் உங்களுக்கு டுவெல் எம்எம் கிளாஸ் போட்டிருப்போம். வித் சென்டர் வந்து பபுள்ஸ் போட்டிருப்பாங்க. Actual price thirty two thousand sir. இது நம்ம யூடியூப் ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பண்ணி தரோம் sir. With twelve mm glass with wooden table. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி டைனிங் சார். இது ஃபுல் உடன் டாப் சார். அது கிளாஸ் டாப் பார்த்துருப்பீங்க. இது உடன் டாப் போட்டிருக்கும். சேர் வந்து குஷன் சேர்ஸ் வரும். இது நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பண்ணி தரலாம் sir. One plus four sir. இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள் சைஸ் பெருசு சார். இது வந்து அஞ்சுக்கு மூணு டேபிள் உங்களுக்கு. வித் இதுல நாலு சேர் வரும். லெக்ஸ் வந்து ஸ்கொயர் லெக்ஸ் வரும் உங்களுக்கு. இதோட ஆஸ் யூஷுவல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் தௌசண்ட் சார். இது நம்ம ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பண்ணி தரலாம் சார். இது வந்து கேரளா ஓக் வுட் சார். ஃபுல் ஃப்ரேமே வுட்ல தான் வரும் உங்களுக்கு சார். இது வந்து C N C design dining table sir. Seating வந்து குஷன் சீட் வந்துரும் உங்களுக்கு. டாப் வந்து ஓக் வுட்ல பண்றதா உங்களுக்கு. வாட்டர் ப்ரூஃப் தான், தண்ணி பட்டாலும் எதுவும் ஆகாது டாப்.
இது ஆக்சுவல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சார். நம்ம யூடியூப் ஆஃபருக்காக டுவெண்ட்டி டூ தௌசண்ட் பண்ணி தரேன் சார். டேபிள் வித் நாலு சேரோட பண்ணி தரலாம். சிக்ஸ் சீட்டர் டைனிங் சார். இது வந்து அஞ்சுக்கு மூணு டாப், ஆறு சேர் வரும். இதுல நாலு சேர் டிஸ்பிளே போட்டிருக்கேன், ஆறு சேர் வரும் உங்களுக்கு இதுல. இது actual price thirty five thousand வரும். நம்ம ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா C N C design chair, C N C design top twenty eight thousand பண்ணி தரேன் சார். லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும் சார். நேச்சுரல் கிரைன்ஸ் தான் வரும். கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரல் கலர்ஸ் தான் இப்போதைக்கு இருக்கு. இது வந்து காலா டைனிங் சார். சேர் வந்து ஹை பேக் சேர் கிடைக்கும். இது டேபிள் வந்து ஃபைவ் பை த்ரீ டேபிள் உங்களுக்கு. ஸோ நீங்க தூக்குனா ஒருத்தர் தூக்க முடியாது டாப்பை, அந்த அளவுக்கு ஹெவியா இருக்கும். இது regular price forty five sir. இப்போ நம்ம யூடியூப் ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பண்ணி தரோம். Five by three with four chair. இது வந்து design model dining table sir. இதுல நீங்க சேர்ஸ் பார்த்தீங்கன்னா வித் குஷன் சேர்ஸ் வரும். பேக் வந்து டிசைன்ஸ் பண்ணிருப்பாங்க. வித் கிளாஸ் டாப்போட பார்த்தீங்கன்னா five by three with four chair twenty eight தௌசண்ட்ல same piece பண்ணி தரோம் சார். சார் இந்த டைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெக் சப்போர்ட் வந்து கொஞ்சம் நல்லா எலிஃபென்ட் லெக் மாதிரி கர்வ் இருக்கும். சேம் கர்வ் தான் உங்களுக்கு டைனிங்கோட சேர்லயும் கிடைக்கும். இது வந்து ஃப்ரெஷ் பீஸ் தான் உங்களுக்கு. இது இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல ஆஃபர்ல பண்ணி தரோம் சார். இதோட ரெகுலர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் சார். இது நம்ம தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு பண்ணி தரலாம். சேரும் வந்து பார்த்தீங்கன்னா பிரீமியமாக தான் இருக்கும். டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. குஷன் சப்போர்ட் எல்லாமே ரொம்ப வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து Kerala oakwood sir, complete oak sir. இப்போ நம்ம காட் செக்ஷன்ல இருக்கும் சார். நம்ம இப்போ காட்டோட ஆஃபர் வந்து நம்ம பார்க்கலாம் சார். இந்த மாடல் காட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸ் காட் சார். உங்களுக்கு ஆறரைக்கு ஆறு சைஸ் வரும். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full veneer design with glass ஸ்டிச்சோட கொடுத்துருப்பாங்க சார். பார்க்க வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும் காட் உங்களுக்கு. காட்டோட ஹைட்டும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதோட ஸ்பெஷல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக இது ரெகுலராக ஷோரூம் பிரைஸ் வந்து thirty five thousand sir king size. நம்ம யூடியூப் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட்ல சேம் டிஸ்பிளே பீஸ் கொடுக்குறோம் சார். படுக்கிற இடம் வந்து பிளைவுட் வந்துரும் சார். எயிட்டீன் எம்எம் பிளைவுட் போட்டிருப்பாங்க. ஃபைவ் இயர்ஸ் வந்து வாரண்டி இருக்கு சார். சேம் பீஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒரு டிசைன் தான் சார் இருக்கு. இந்த கார்டு நீங்க எடுக்கிறீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட்ல கிளியரிங் சேல் கொடுத்துறோம். இதே பீஸ் இதே மாடல் நீங்க செஞ்சு தரணும்னா செஞ்சு தரலாம். அதுவும் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து வரும் சார். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஓப்போ கார்டு சார். இது வந்து உங்களுக்கு ஹெட் போர்டில் வந்து குஷன்ஸ் வந்துரும். ஸோ கொஞ்சம் நல்லா ப்ரீமியமா இருக்கும் பார்க்க உங்களுக்கு. ஃபுட் போர்டும் உங்களுக்கு வந்து ரொம்ப நீட் டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவும் சைஸ் பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் தான் சார் உங்களுக்கு. ஆறுக்கு ஆறு சைஸ் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேயே பண்ணி தரலாம் சார். வித் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. குஷனுக்கு வுட்டுக்கும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுல குயின் சைஸ் வேணும்னா டூ தௌசண்ட் கம்மி சார். டுவெண்ட்டி டூ தௌசண்ட்லேயே பண்ணி தரலாம் சார். இது வந்து நாங்கள் இதை படா கூட்டில் பண்ணி தரோம் சார். படுக்கிற இடம் வந்து உங்களுக்கு எயிட்டீன் எம்எம் பிளைவுட் வந்துரும் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டில் டவர் கார்டு சார் உங்களுக்கு. இது வந்து கொஞ்சம் பிரீமியமான மாடல் தான். இதுல வந்து வித் ஸ்கிரீன்ஸே நாங்கள் போட்டு தருவோம். வித் வந்து பில்லர் ஹைட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட் கிட்ட வந்துரும் உங்களுக்கு. இது சைஸ் வந்து six and half into six. Actual price sixty five thousand sir. இது நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்ல வித் ஸ்கிரீன் போட்டு கிங் சைஸ் காட் பண்ணலாம் sir. Forty eight thousand sir with king size. இது வந்து உங்களுக்கு டீ குட்டில் வந்து checked model cot sir. Four into four leg வரும் உங்களுக்கு. அதனால உங்களுக்கு இதை வந்து நீங்க ஒரு சின்னதாக கூட மூவ் பண்ண முடியாது. சாலிடா இருக்கும் உங்களுக்கு காட்டு. இது வந்து இந்த செக் டிசைன் வந்து கொஞ்சம் பிரீமியமா இருக்கும். இதுல கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. வுட்டுக்கு டிசைனும் நீங்க அந்த செக்குக்கு பதிலாக வேற டிசைன் பண்ணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இது வந்து பியூர் டீ குட்ல தான் பண்றோம். இது கிங் சைஸ். வால்நட் கலர் போட்டு பண்ணலாம், நேச்சுரல் டீ குட் கலரும் கொடுக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ தௌசண்ட் பண்ணி தரலாம் சார். வித் கிங் சைஸ் ஆறரைக்கு ஆறு நியூ பீஸே பண்ணி தரலாம். குயின் சைஸ்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் கம்மி சார், தேர்ட்டி தௌசண்ட்ல பண்ணி தரேன் சார். இந்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிநாடு காட் சார். இது பியூர் டீ குட்ல இருக்கும். நீங்க ஹெட் போர்டில் இந்த ஃபுட் போர்ட் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா டைல்ஸ் டிசைன் வச்சு பண்ணிருப்பாங்க. ட்ரெடிஷனலா நம்ம செட்டிநாட்டுல எப்படி யூஸ் பண்றாங்களோ அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து இந்த காட் இருக்கும் சார். இது வந்து நாலுக்கு நாலு கால் போட்டிருப்பாங்க. வித் கடசல்ஸோட இருக்கும். கொஞ்சம் நல்லா லைஃப் ரொம்ப நல்லா வரும் சார். டீக் வுட் தான் இருக்கிறதுனால டென் இயர்ஸ் வந்து நாங்களே காட்டுக்கு வந்து வாரண்டி தரோம். இதோட பிரைசிங் பார்த்தீங்கன்னா நம்ம thirty eight thousand sir. Clearing சேல்ல இந்த காட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்ல கொடுத்துடலாம் சார். இதே பீஸ் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தரணும் அப்படின்னா தேர்ட்டி த்ரீ தௌசண்ட்ல பண்ணி தரலாம் சார். சார் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sheesham cot sir with back குஷனோட பண்ணி தரோம். இல்ல ஹெட் போர்ட் ஃபுட் போர்ட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஷீஷம் வுட், சைடு பார் ஷீஷம் வுட்லேயே வந்துரும். இது வந்து பிரீமியமா இருக்கும் சார். இது வந்து கிங் சைஸ் காட்டு தான் உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்ல சேம் பீஸ் நாங்கள் இது கொடுக்குறோம் சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்போன் ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல் படா காட் சார் வித் ஹைட்ராலிக் ஸ்டோரேஜோட வரும் சார். இந்த காட்டு வித் ஹைட்ராலிக் ஸ்டோரேஜோட தரும். பேக் வந்து மேனுவல் ஸ்டோரேஜ் வரும் உங்களுக்கு. சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து hydraulic storage sir. Forty remaining பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவல் ஸ்டோரேஜ் பண்ணிருப்பாங்க பேக் சைடில். ஃபுல் காட்டுமே வந்து கவர்டாக வரும் சார். ஸோ ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எவ்வளோ திங்ஸ்னாலும் உள்ள வந்து நீங்கள் லோட் பண்ணலாம். பேஜஸ் பார்த்தீங்கன்னா எப்கோல தான் ஹைட்ராலிக் போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து லிஃப்டிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக நீங்கள் மேட்ரஸோடவே டவுன் பண்ணலாம், மேட்ரஸோடவே நீங்கள் ரொம்ப லிஃப்ட் பண்ணலாம் சார். வந்து ஈஸியாக இருக்கும் நீங்கள் லிஃப்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து கம்ப்ளீட் படா கூட்டில் பண்ணுறோம் சார். இதோட நீங்கள் ஆஸ் யூஸ்வல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா forty five thousand sir king size with hydraulic ஸ்டோரேஜோட. நம்ம யூடியூப் ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ தௌசண்ட் பண்ணுறோம் சார். கிங் சைஸ் ஹைட்ராலிக் ஸ்டோரேஜோட பண்ணுறோம். வித் குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட்ல வித் ஹைட்ராலிக்கோட ஸ்டோரேஜ் பண்ணலாம் சார். சார் இது வந்து கிங் சைஸ்ல நம்ம வந்து படா கூட்டில் பண்ற கார்டு சார். டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஒயிட் டிகோ டிசைன், சென்டர் பார்த்தீங்கன்னா செக் டிசைன் கொடுத்துருப்பாங்க. சேம் டிசைன் தான் உங்களுக்கு ஃபுட் போர்ட்லயும் இருக்கும். இது நம்ம டென் இயர்ஸ் வந்து வாரண்டியோட பண்ணி தரோம் sir. King size twenty five தௌசண்ட்ல கொடுக்கலாம் சார். சேம் பீஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சார். இதே மாதிரி பண்ணி கொடுக்கணும்னா ஜஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் எக்ஸ்ட்ரா கொடுங்க சார். டுவெண்ட்டி செவன்ல நம்ம ஃப்ரெஷ் பீஸ் பண்ணி தரலாம். மகாகனி மரத்துல பண்றோம் சார். பியூர்லி பார்த்தீங்கன்னா சாலிட் வுட் சார். உங்களுக்கு நார்மலா படாக் வுட்டை விட மகாகனி வுட் வந்து உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். பிளைவுட்ல பண்ணிட்டு படாக்குன்னு வாங்க, நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணல. நீங்க ஃபுல்லாவே நேச்சுரல் வுட் லைவா பார்க்கலாம். இதோட ரெகுலர் பிரைஸ் ஷோரூம்ல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சார். இப்போ நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இந்த மாடல் பண்ணி தரோம் சார். இது வந்து குயின் சைஸ் ஆறே காலுக்கு அஞ்சு குயின் சைஸ் ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல பண்ணி தரோம். இது வந்து உங்களுக்கு four into four leg board பண்ற சார். இது வந்து ட்ரெடிஷனல் மாடல் காட்டு. ஆனா இதுதான் வந்து இருக்கிறதுல ரொம்ப ஹெவியா இருக்கும். ஏன்னா நாலுக்கு நாலு கால் போட்டுறதுனால கடசல் போட்டு பண்ணிருப்பாங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நார்மலா டுவெண்ட்டி தௌசண்ட் சேலிங் பிரைஸ். இப்போ நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட்ல பண்ணி தரலாம் சார். இது நாலுக்கு நாலு கால் போட்டே பண்ணி தரலாம். இது வந்து ஆறே காலுக்கு அஞ்சு சார். ஃபுல் வுட்லேயே பண்ற மாடல், கேரளா மாடல் காட்டு உங்களுக்கு. இது கம்ப்ளீட் ஓக் வுட் தான், கேரளா ஓக் வுட்ல பண்ணிருக்கோம். ஹெட் போர்ட்ல வந்து குஷன் வித் சிஎன்சி போட்டிருப்பாங்க. இதுல ஃபுட் போர்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளீனிங் பர்பஸ்க்காக கொஞ்சம் ஹைட் கொடுத்துருப்பாங்க சார். ஸோ அதனால உங்களுக்கு மேனுவலா க்ளீன் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். லுக்கு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரீமியமா இருக்கும். இதோட பிரைசிங் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சார். இது நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா செவன்டீன் தௌசண்ட் பண்ணி கொடுக்கலாம் சார். அஞ்சுக்கு ஆறே கால் வித் கம்ப்ளீட் ஓக் வுட். இதுல நீங்க பிளைவுட்லேயே கூட பாத்தீங்கன்னா நீங்க ஜஸ்ட் நார்மலாவே ஃபுல் வார்னிஷ் போட்டிருப்பாங்க. மத்த பிளைவுட்ல வார்னிஷ் போட மாட்டாங்க. இந்த பிளைவுட்ல ஃபுல் வார்னிஷோடவே இருக்கும். இது வந்து queen size cot sir. Nivar model cot இது. இதே மாடல் நம்ம கிங் சைஸும் பண்ணலாம், குயின் சைஸும் பண்ணலாம். இப்போ டிஸ்பிளேல குயின் சைஸ் இருக்கு. ஹெட் போர்ட்லயும் நிவார் மாடல் வந்து ஃபுட் போர்ட்லயும் நிவார் மாடல் வந்துரும். இது கம்ப்ளீட் மகாகனி வுட்ல தான் சார் பண்றோம் உங்களுக்கு. இதே மாடல் நம்ம டீ குட்லயும் செய்யலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இது ஃபுல் மகாகனி மரத்துல அஞ்சுக்கு அரை கால் சைஸ் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட்ல பண்ணி கொடுத்துடலாம் சார். வித் நாலுக்கு மூணு கால் போட்டு பண்ணி தரலாம் சார். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பிராண்டட் மேட்ரஸ் நம்ம பண்றோம் சார். ரிப்போஸ் பண்றோம், ஃபிட்னஸ் பண்றோம், டாக்டர் பேக் கம்பெனி பண்றோம். இதுல நீங்க மேட்ரஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா up to thirty five percent வரைக்கும் பிராண்டட் மேட்ரஸ்ல டிஸ்கவுண்ட் இருக்கு சார்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷலான ஒரு ஷாப்பை தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, நிறைய ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம வீடியோவில் காட்டினது கொஞ்சம் தான், நிறைய ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் வந்து போயிட்டு இருக்கு. இவங்க கிட்ட இருக்கிற ஃபர்னிச்சர்ஸை வந்து நீங்கள் இஎம்ஐலையுமே வாங்கிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க சென்னை ஃபுல்லாக வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவுட் ஆஃப் சென்னை அப்படின்னா இவங்க டெலிவரி சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.